வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே விவசாய நிலத்திற்கு பாதை வசதி மற்றும் மழைநீர் வடிகால் வசதி அமைத்து தரக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட முயற்சித்த பெண்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மேலணிக்குழி குடிக்காடு கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் வடக்கு வேலி ஓடையிலிருந்து மலட்டி ஏரி வரை தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளில் விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையை அப்புறப்படுத்தி விட்டதாகவும், இதனால் விவசாயிகள் தங்கள் நிலங்களுக்கு செல்ல பாதிப்பு ஏற்படும் எனவும், எனவே 5 மீட்டர் பரப்பளவில் ஏற்கனவே உள்ளது போன்று பாதை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோன்று மலட்டி ஏரி கரை பலப்படுத்தப்படும் பணிகளின் போது கரையிலிருந்து எடுக்கப்பட்ட மண் குடியிருப்பு பகுதிகளின் மேலே நிரப்பி மழைநீர் செல்ல முடியாதபடி மண்ணை அணை கட்டி வைத்துள்ளனர். இதனால் மழைக்காலங்களில் மழைநீரானது குடியிருப்பு பகுதிகள் புகுவதுடன் தேங்கி பாதிப்பு ஏற்படும் என்றும், எனவே மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்திவிட்டு அதன் பிறகு கரைகளை பலப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். பலமுறை பொதுமக்கள் வைத்த இந்த இரு கோரிக்கைகளையும் நிறைவேற்றாததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் போராட்டம் நடத்தப் போவதாக அண்மையில் அறிவித்தனர். அறிவித்தபடி மேலணிக்குழி காட்டுமன்னார் கோயில் செல்லும் சாலையில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் மறியலில் ஈடுபட ஆயத்த நிலையில் இருந்தனர். அப்போது மீன்சுருட்டி போலீசார் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்று விவசாயிகள் மற்றும் பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பொதுமக்களிடத்தில் இன்னும் ஓரிரு தினங்கள் கால அவகாசம் கொடுங்கள் என்றும், அதற்குள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்ற உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்தனர். இதனையடுத்து அங்கு குடியிருந்த பகுதி பெண்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். பின்னர் இது குறித்து அப்பாக்கு பகுதி கிராம பெண்கள் தெரிவிக்கையில், பொதுமக்கள் ஆகிய நாங்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளோம். வடக்குவேலி ஓடையில் விவசாய நிலங்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மழைநீர் வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். போலீசார் பேச்சுவார்த்தையில் 2 தினங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கால அவகாசம் கேட்டுள்ளனர். அதன்படி நாங்கள் கலைந்து செல்கின்றோம். எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்த தயங்க மாட்டோம் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்து சென்றனர். இச்சம்பவம் காரணமாக குடிக்காடு பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இப்போ என்ன நாங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கைன்னாக்கா, எங்களுக்கு தேவை ரோடு போடணும். அந்த ரோடுங்கிறது நீங்கள் பழைய ரோடு எங்கள்கிட்ட இருந்தது, அந்த ரோட்டை வந்து வீணாக்கிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா EB இது இருக்குது பாருங்கள், கம்பம் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 6 கம்பம் இருக்குங்க. இந்த 6 கம்பத்தையும் அந்த ரோடை எடுத்திங்கன்னா கீழே சாஞ்சிரும். அவங்க கான்ட்ராக்டுக்கார்ட்ட கேட்கும்போது, இது ஏங்க இந்த மாதிரி எடுக்கிறீங்களா, இந்த கம்பம் யாருங்க போடுறது, எப்படி போடுறதுன்னா, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது ஈபிக்காரங்க பார்த்துப்பாங்க, இந்த கம்பம் கீழே விழுந்தா எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அலட்சியமாக சொல்கிறாங்க. இந்த களத்துக்கு வர்றதுக்கும் எங்கள் வயலுக்கும் மற்றவங்களுக்கு வயலுக்கும் வர்றதுக்கும் எதையுமே பாதை இல்லாமல் இருக்குது. இப்போ நாங்கள் இதில் தடுமாறி போகிறோம். 2 மீட்டர் அளவு போட்டு கொடுத்துட்டு இதான் உங்கள் ரோடு நீங்கள் போங்கன்னு சொன்னால் இது எப்படி சாத்தியப்படும்? அதனால் எங்களுக்கு தேவை ஒரு 5 மீட்ரு அகலம் போட்டால் தான் நாங்கள் லாரியில் வந்து ஜாமான் ஏற்ற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை ஒரு 90 மூட்டை உள்ளே இருக்குங்க. இப்போ எடுத்துகிட்டு போகிறது முடியாமல் கிடக்கு. அதனால் தயவு கூர்ந்து கவர்மெண்ட்டில் வந்து நாங்கள் உடனடியாக இந்த வந்து இது ரோடு போட்டு கொடுக்கறதுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த பகுதியில் 60 ஏக்கர் இருக்குது. அதே மாதிரி கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 60 ஏக்கர், அதுலேயே 80 ஏக்கர் இருக்குது. அங்கே ஆறு விவசாயி இருக்காங்க. அப்படி ஒருத்தரும் பாதிக்கப்படுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே வரிசலாக இருக்குது பாருங்கள். அந்த மண்மேட்டு பாருங்கள், மண்மேடு. இந்த மண்மேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 600 வண்டி லாரி இருக்குங்க, டிப்பர் லாரி. இந்த லாரியை வந்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்டால் கவர்மெண்ட்டில் வந்தவங்க அதிகாரியை எங்களுக்கு தெரியாதுங்க. அது இப்போ நாங்கள் என்ன செய்வாங்கன்னு தெரியல. காரண்டிக்காரன் கேட்டு சொல்கிறோன்ட்டு போயிட்டாங்க, விலகிட்டாங்க. ஆனால் இப்போ என்னாச்சுன்னா ஒரு வாரத்துக்கு 10 நாள் முடி ஒரு 5-6 லாரி ஏற்றி போச்சுங்க, மண் ஏற்றி போச்சு. நாங்கள் அதை பிடிச்சி உடனே கலெக்டர் ஆஃபீஸுக்கும் விஓடிக்கும் கொடுத்து ஒரு இது ஒன்று கொடுத்து வாங்கி வச்சுருக்கோம். அது மாதிரி இருக்குங்க, மண் ஏற்றி போகிறாங்க, இந்த இருக்குது வண்டி நம்பரு அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். அதோடு இருக்குது. அதனால் இந்த மண்ணை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த 600 ஏக்கர் மண், இந்த 600 லாரி டிப்பர் மண்ணும் கிட்டத்தட்ட 48 லட்ச ரூபா வருது. 8,000 ரூபா ஒரு லாரி சொல்கிறாங்க. அப்போ 48 லட்ச ரூபா. நான் என் கணக்கு என்னன்னாக்கா 60, 24, 25 லட்ச ரூபா எஸ்டிமேட்டை போட்டு 60 லட்ச ரூபா மண்ணை விற்றுட்டு 6 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா மட்டும்தான் வேலை நடந்திருக்கு. அப்போ அதில் 16-17 லட்ச ரூபா லாபம் பார்க்க மொத்தம் 65 லட்ச ரூபாய்க்கு இதில் லாபம் பார்க்குறாங்க. அதுதான் நான் வந்தவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். 25 லட்ச ரூபா முதல் போட்டுவிட்டு ஒரு வேலையை இன்றைக்கி 65 லட்ச ரூபா லாபம் பார்க்குறாங்களே அப்படின்னு தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நீங்கள் தயவு கூர்ந்து இந்த மண் எப்படி எடுக்க போகிறாங்க, இதுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னு அதிகாரிகிட்ட கொஞ்சம் நீங்களும் பேச முடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த கட்டமாக.
அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா, இது வந்து சரியாக வரலனாக்கா நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு விவசாயிகளை திரட்டி ஒரு இடத்துல சாலை கோரிக்கை ரோடு போடணும்.
உங்களுடைய கோரிக்கை என்ன?
இந்த மண் எடுக்கக்கூடாது, கரையை அகலப்படுத்தணும். ஏன்னா அந்த மண் எடுத்துகிட்டு போய் நீங்கள் 2 மீட்ரு போட்டால் பயன்படுத்தணும், அவ்வளோதாங்க.
இந்த மண்ணை இங்கேயே பயன்படுத்தணும்.
இந்த மண்ணை வந்து இந்த கரையை இன்னும் பலப்படுத்தணும். பார்த்தீங்கன்னா 2 மீட்ரு போட்டுருக்காங்க. 2 மீட்ரு போச்சுனாக்கா ஒரு வருஷத்துலேயே அது 1 மீட்டர் ஆகிடும். அடுத்த வருஷம் சுத்தமாக போயிடும். அப்போ நாங்கள் வந்து விவசாயம் பண்ண முடியாமல் போவோம். அதனால் இந்த 2 மீட்டருங்கிறத 4 மீட்டர் ஆக்குங்க. மண் இல்லைன்னா பரவாயில்ல, மண் வந்து 600 லாரி மண் இருக்குது. இந்த மண்ணை வந்து எங்களுக்கு பலப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அடுத்த கட்டம்.
அடுத்த இடம் வரலன்னா நாங்கள் மறியல் பண்ண போகிறோம். விவசாயிகளை திரட்டி கண்டிப்பாக வந்து ஒரு இதில் உண்ணாவிரதமோ இல்லை மறியலோ இதை ஒன்று பண்ண போகிறோங்க. விவசாயம்.
பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கந்தசாமி, மேலணிக்குழி.
சார் இது வந்து மருதையாறு கோட்டம் சார். இது வந்து பவர் கிரேட்லேருந்து கடலூர் மாவட்டம் டிஸ்ட்ரிக் எல்லை முடிவு டெண்டர் எடுத்து தூர்வாரும் பணி நடக்குது சார். இதில் வந்து விவசாய நிலத்துக்கு உள்ளார பாதை வந்து இதில் இருந்ததில் நேற்று முந்தா நேற்று வந்து இந்த பாதையை கிளியர் பண்ணிட்டாங்க சார். நாங்கள் வந்து என்ன கேட்டோம்னாக்கா, எங்களுக்கு விவசாய நிலம் உள்ளே இருக்குது, எங்களுக்கு பாதை எங்களுக்கு வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்டோம் சார். அதுக்கு அவங்களுடைய அலாட்மெண்ட் வந்து 2 மீட்டர் தான் அப்படின்ட்டாங்க சார் டெண்டர் எடுத்ததில். நீங்கள் வேணுனாக்கா புதுசாக நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க அப்படின்றாங்க. எங்களுக்கு தேவை வந்து எங்களுக்கு விவசாய நிலத்துக்கு எங்களுக்கு பாதை தான் வேணும். எங்களுக்கு ஆக்கிரமிப்பு எடுக்கிறத வந்து நாங்கள் வந்து யாருமே தடை போடலை. அதாவது ஏன் இங்கே வந்து அளவு போட்டிங்க, இது எங்கள் நிலம் அப்படின்னு நாங்கள் யாருமே அதை வந்து தடை போடலை. நாங்கள் ஆக்கிரமிப்பை பற்றி ஆக்கிரமிப்பு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற பொருள் வந்து வெளியில் போகணும், விவசாய நிலத்தை மட்டும்தான் எங்களுக்கு பாதை கேட்குறோம் நாங்கள்.
இது ஒன்று தான் எங்களுடைய உள்ள கோரிக்கை. அப்படி இந்த கோரிக்கையே பிரசண்டாக பார்த்து ஒரு நிறைவேற்றி, சரி ஒரு விவசாய பொருள் தான் விவசாயங்கிறது கவர்மெண்ட்டில் வந்து ஒரு முதல் இடத்துலேருந்து 10வது இடத்துலேருந்து வந்து ஒரு இடம் கூட கிடையாது தமிழ்நாட்டில் விவசாயம். எப்படி தமிழ்நாடு விவசாயத்தில் வந்து எல்லா நாடுமே இருக்கும் சார். முதல் இடத்துலேருந்து 10வது இடத்துல எந்த நாடு வேணாலும் இருக்கும், தமிழ்நாடு இருக்காது விவசாயத்தில். அப்போ விவசாயத்தில் ஏன் தமிழ்நாடு வரல? கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்க கொடுங்கன்றாங்க, எதுவுமே கொடுக்கறது கிடையாது. நாங்கள் வந்து என்ன கேட்குறோம், விவசாயத்துக்காண்டி தான் பாதை தான் கேட்குறோம். இந்த பாதை வந்து ஊர் தலைவராக பார்த்து எங்களுக்கு இந்த பாதையை விவசாய நிலத்துக்கு வெளியே கரையிற மாதிரி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்.
அதிகாரம்.
அதிகாரிகிட்ட பேசுகிறதுக்கு அவங்க வந்து எங்களுடைய அளவு வந்து 2 மீட்ரு தான், எங்களுடைய டெண்டரு எங்கள், அதாவது அவங்க ப்ராசஸ் வந்து அவ்வளோதான் அப்படின்றாங்க. நீங்கள் வேணும்னாக்கா நீங்கள் இதை வந்து சுத்தம் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. எப்படி நீங்கள் நினச்சாக்கா ஒரு நாளில் முடிச்சிக்கலாம், நீங்கள் இந்த மண்ணை வெட்டி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இதை நாங்கள் வந்து மறுபடியும் நாங்கள் இந்த பாதையை ரெடி பண்ணோம்னாக்கா இதில் சுற்றி வண்டியை வச்சு நாங்கள் சுத்தம் பண்ணோம்னாக்கா நாளைக்கு அவங்க வந்து தடை போட மாட்டாங்களா யாருமே? கரெக்டாக எங்களுக்கு பாதை இல்லைனாக்கா நாங்கள் இப்போ சாலை மறியல் பண்ணுறோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் சுந்தரமூர்த்தி.